கார்த்திகை முதல் நாள் சுருளி அருவியில் புனித நீராடி குருசாமி கரங்களால் மாலை அணிந்து மண்டலம் மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக ஏராளமானோர் தங்கள் விரதத்தை 17ஆம் தேதி காலை 7 மணி முதல் தொடங்கினர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே சுருளி அருவி மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. இங்கு சித்தர்களும் ரிஷிகளும் தவம் இருப்பதாக ஐதீகம் உள்ளது. இந்த நிலையில் கார்த்திகை முதல் நாள் சுருளி அருவியில் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சபரிமலை மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக மாலை அணிந்து விரதத்தை தொடங்க அதிகாலை முதலே அருவி பகுதிக்கு வருகை புரிந்தனர். மேலும் அருவியில் புனித நீராடி ஆற்றங்கரையோரமாக துளசி மாலை, சந்தன மாலை, குங்கும மாலை மற்றும் காசி மாலைகளை அங்குள்ள கற்பக விநாயகர் கோவில் மற்றும் ஆற்றங்கரை பகுதியில் குருசாமி மூலம் கழுத்தில் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். பின் ஆதி அண்ணாமலையார் கோவில், ஐயப்ப சுவாமி கோவில், பூத நாராயணன் கோவில் உள்ளிட்ட கோவிலில் சரண கோஷங்கள் முழங்க மாலை அணிந்து தங்கள் விரதத்தை தொடங்கினர். அதுபோல பழனிமலை முருகனுக்கும் ஆண்கள் பெண்கள் என ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து தங்கள் விரதத்தை தொடங்கினர். விரதம் இருக்கும் நாட்களில் இறை வழிபாடு நடத்துவதற்கு சுருளி அருவியின் புனித நீரினையும் எடுத்துச் சென்றனர்.